வாழ்க வளமுடன் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் அர்ஜுன். நான் SEBI யில் பதிவு பெற்ற பங்கு முதலீட்டு ஆலோசகர், SEBI registered investment advisor. என்னுடைய யூடியூப் நேம் Arjun Pangu Market. இன்னைக்கு 21 November post market report பார்த்துடலாம். அதாவது டே பிஃபோர் எஸ்டர்டே டியூஸ்டே அன்னைக்கு ஒரு மெசேஜ் வந்து நான் வந்து என்னுடைய டெலிகிராம் சேனலில் போட்டிருந்தேன். தேர்ஸ்டே Market ஓப்பன் ஆகுறது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தேன். நான் எதை மனசில் வச்சு போட்டிருந்தேன் அப்படின்னா, எக்ஸிட் போல் அதுக்கு தகுந்த மாதிரி தான் Market வந்து big gap up or gap down இருக்கும் அப்படின்னு போட்டிருந்தேன். அன்றைக்கே வந்து நான் வந்து Nifty ஃபியூச்சர் செல் கால் கொடுத்துருந்தேன். அன்றைக்கி வந்து மோர் தென் 100 பாயிண்ட்ஸ் டவுன் ஆயிருச்சு. பட் ப்ராஃபிட் வந்து புக் பண்ண கிடையாது. இன்னைக்கு மார்னிங் Market வந்து ஓப்பன் ஆனது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் ஓப்பன் ஆச்சு. ஆனால் எக்ஸிட் போலுக்காக அப்படி ஓப்பன் ஆகல. கௌதம் அதானி மேலே யூஎஸ் வந்து சம் குற்றச்சாட்டுலாம் சொல்லிக்கிறாங்க. அதனால வந்து இங்கே வந்து ஒரு ஹியூஜ் கேப் டவுன், ஒரு கட்டத்தில் வந்து 300 பாயிண்ட்ஸே வந்து டவுன் இருந்துச்சு. அதாவது ப்ரீவியஸ் லோ வந்து பிரேக் பண்ணிருந்துச்சு. நான் ப்ரீவியஸாக நான் சொல்லிகிட்டே தான் இருக்கிறேன், ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்லிட்டு தான் இருக்கிறேன், Market டில் வந்து ஸ்ட்ரென்த்து கிடையாது, ஹையர் லெவலில் வந்து ஸ்ட்ரென்த்தே கிடையாது, வீக் ஆகிருது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இந்த எல்லா நாளுமே அப்படிதான் நடந்துட்டு இருக்குது. ஓகே, இப்போ Nifty யோடைய சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தலாம். இந்த கௌதம் அதானி மேலே யூஎஸ் வந்து என்னதான் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தலாம். அதாவது ஜான் ஏர்னா மோளம் சருகுது அப்படிங்கிற மாதிரி ஹிண்டன்பர்க் வந்து first Adani group of company மேலே ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகள்லாம் சொன்னாங்க. அது அந்த மாதிரி வந்து ரியாக்ட் ஆச்சு. அங்கேருந்து இப்போ தான் ஒரு வழியாக வந்து கொஞ்சமாக மேலே ஏறிச்சு. மறுபடியும் வந்து இவங்க ரிப்போர்ட் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் வந்து ஒரு மோர் தென் 20% வந்து டவுன் ஆயிருக்குது Adani group of company. Okay, இப்போ இவங்கெல்லாம் என்னதான் ரிப்போர்ட் கொடுத்தாங்க, யூஎஸ்லேருந்து என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்தரலாம். போஸ்ட் மார்க் ரிப்போர்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி, அதாவது the attorney's office for the Eastern District of New York, the United States Department of Justice, அதுக்கடுத்து வந்து யூஎஸ் செக்யூரிட்டிஸ் எக்ஸ்சேஞ்ச் கமிஷன். அதை நம்ம ஊரில் எப்படி SEBI யோ அது மாதிரி வந்து யூஎஸ்க்கு வந்து இந்த US Securities and Exchange Commission, அங்கே இருக்கிற ரெகுலேட்டர்ஸ், இவங்க வந்து என்ன மாதிரியான ஒரு கேஸ் வந்து ஃபைல் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, 250 மில்லியன் யூஎஸ் டாலர் வந்து லஞ்சமாக கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து எவிடன்ஸ் வந்து டெலீட் பண்ணியிருக்கிறாங்க. America யூஎஸ் அத்தாரிட்டிஸுக்கே வந்து லஞ்சம் கொடுக்க முற்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கேஸ் வந்து ஃபைல் பண்ணிக்கிறாங்க. கௌதம் அதானி, சாகர் அதானி, வினித் எஸ் ஜெயின். இந்த வினித் எஸ் ஜெயின், சாகர் அதானி இவங்க ரெண்டு பேரும் யாரு அப்படின்னா கௌதம் அதானியோடைய மருமகன்கள். ஓகேங்களா? இவங்க எதுக்காக வந்து 250 மில்லியன் யூஎஸ் டாலருக்கு வந்து லஞ்சம் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சோலார் எனர்ஜி, சூரிய ஆற்றல் மின்சக்தியை வந்து உற்பத்தி பண்ணுறதுக்காக ஒவ்வொரு ஸ்டேட்லையுமே இருக்கிற அரசு அதிகாரிகளுக்கு வந்து பணத்தை கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அதாவது 250 மில்லியன் யூஎஸ் டாலருங்கும்போது நம்ம இந்திய ரூபாயில வந்து 2100 கோடி ரூபாய் அரௌண்டு. இதுக்கு வந்து அவங்க வந்து 54 பக்கத்துக்கு வந்து ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அந்த 54 பக்கத்துல வந்து சம் முக்கியமான பாயிண்ட்ஸ் மட்டும் நான் வந்து எடுத்து உங்ககிட்ட நான் வந்து Share பண்ணுறேன். இதில் வந்து முக்கியமான பாயிண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டேட்ல வந்து சோலார் எனர்ஜி வந்து பிளான்ட் வந்து செட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து கௌதம் அதானி வந்து அந்த ஸ்டேட்டுக்கு வந்து விசிட் போவாராம். போயிட்டு அங்கே இருக்கிற டாப் ஆஃபீஸர்ஸ் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துடுவாராம். அதுக்கு அடுத்ததாக வந்து அந்த டாப் ஆஃபீஸரில் யார் அப்ரூவல் கொடுக்கணும் அப்படிங்கிறத நோட் பண்ணுவாங்க. அந்த டாப் ஆஃபீஸருக்கு லஞ்சம் கொடுப்பாங்க. இது வந்து லஞ்சம் கொடுக்கறது யாரு அப்படின்னா சாகர் அதானி. இவரு தான் வந்து லஞ்சம் கொடுக்கறது வேலையெல்லாம் பார்த்துருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஓகே, ஒவ்வொரு அதிகாரிகளுக்கும் லஞ்சம் கொடுக்கறது எவ்வளவு கொடுக்குறாங்க, எப்படி ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒரு மெகாவாட்டுக்கு இவ்வளவு லஞ்சம் அப்படிங்கிற மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து இவங்களுக்குள்ள கோட் வேர்டு வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதாவது கௌதம் அதானிக்கு வந்து கோட் வேர்டு என்ன வச்சிருக்கிறாங்கன்னா SAG அப்படிங்கிற ஒரு கோட் வேர்டு, இல்லை அப்படின்னா மிஸ்டர் ஏ அப்படிங்கிற கோட் வேர்டு, இல்லைன்னா the big man அப்படிங்கிற கோட் வேர்டு. இதெல்லாம் வந்து கௌதம் அதானி சொல்றாங்க. வினீத் ஜெயினை வந்து வி அப்படின்ட்டு கோட் வேர்டு யூஸ் பண்றாங்க. இல்லை அப்படின்னா ஸ்னேக் அப்படின்னு சொல்லி கோட் வேர்டு யூஸ் பண்ணி கூப்பிடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாரு. இந்த லஞ்சம் வாங்குற அதிகாரிகளின் பெயர், எவ்வளோ லஞ்சம் கொடுத்துருக்குறோம், எந்த டிபார்ட்மெண்ட் கொடுத்துருக்குறோம் அப்படிங்கிறது எல்லாமே வந்து எக்ஸல் சீட்டு பவர் பாயிண்ட்ல வந்து ரூபேஷ் அகர்வால் அப்படிங்கிறவர் வந்து ஹேண்டில் பண்ணிக்கிறாரு. இவர் தான் வந்து பவர் பாயிண்ட் ப்ரெசன்டேஷனாக வந்து கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து மார்ச் 17, 2023ல, அதாவது போன வருஷம் மார்ச் 17 அன்னைக்கு யூஎஸ் FBI Sagar அதானியை பார்த்து அவங்க வந்து சர்ச் வாரண்ட் வந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்துருக்குறாங்க. ஓகேங்களா? ஓகே, இதுதான் வந்து கௌதம் அதானி மேலே யூஎஸ் ஜஸ்டிஸ் அவங்க வந்து கொடுத்துருக்கிற ஒரு குற்றச்சாட்டு. ஓகே, இப்போ இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா, கௌதம் அதானிக்கு சொந்தமான அதானி கிரீன் எனர்ஜி இவங்க வந்து பாண்ட் சேல்ஸுக்காக 600 மில்லியன் யூஎஸ் டாலர் வந்து ஃபண்ட் ரைஸ் பண்றதுக்காக வச்சிருந்துருக்கிறாங்க. இதை வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க. அதாவது இந்திய ரூபாயில் வந்து 7300 கோடி ரூபாய்க்கு பாண்ட் சேல் வந்து கேன்சல் பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்குது. அதுக்கு அடுத்ததா மூடிஸ் அப்படிங்கிற credit rating agency Adani group of company வந்து டவுன் கிரேட் பண்ணிக்கிறாங்க. கிரெடிட் நெகட்டிவ் அப்படிங்கிற ஒரு ரேட்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, இதெல்லாம் இருக்கட்டும். இந்த GQG அப்படிங்கிற ஒரு ஃபண்ட் ஹவுஸ் இருக்குது. ஓகேங்களா? இவங்க வந்து ஆஸ்திரேலியன் பேஸ்டு கம்பெனி. இவங்க தான் வந்து அதானி குரூப் ஆஃப் ஷேர்ல வந்து ஏகப்பட்ட பணத்தை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த ஹிண்டன்பர்க் ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் அதானி என்டர்பிரைஸ் 1000 ரூபாய்க்கு பக்கமாக வரும்போது இவங்க தான் வந்து பம்ப் பண்ணாங்க. அமௌண்ட் பம்ப் பண்ணி ஸ்டாக் எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணாங்க. அதாவது இவங்க வந்து 15,000 கோடி வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனியில் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கிறாங்க ஆஸ் ஆஃப் now அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. இந்த 15,000 கோடி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணது இப்போ வந்து 80,000 கோடியா இருக்குது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து இந்த ஜிக்யூஜி பார்ட்னர்ஸ் வந்து என்ன வந்து சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இன்னைக்கு ஸ்டேட்மெண்ட்ல நாங்கள் வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனி வந்து ரிவ்யூ பண்றோம், நாங்கள் வந்து சேல் பண்ணலாமா இல்லை ஹோல்டு பண்ணலாமா அப்படிங்கிறது வந்து நாங்கள் வந்து ரிவ்யூ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. அவங்க வந்து என்னமா பண்ணிட்டு போறாங்க, 5,000 கோடிக்கு வந்து இப்போ 80,000 கோடியா ஏறி இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு அடுத்ததா இந்த ஜிக்யூஜியோடைய ஷேர்ஸ் வந்து இன்னைக்கு ஆஸ்திரேலியன் மார்க்கெட்ல 10% வரையும் டவுன் ஆயிருக்குது. ஏன்னா இங்க வந்து மேஜரா வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கிறது அதானி குரூப் ஆஃப் கம்பெனியில். அதனால அந்த கம்பெனியோட Share வந்து ஆஸ்திரேலியா மார்க்கெட்ல 10% டவுன் ஆயிருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. ஓகேங்களா? ஓகே, இதுக்கு அடுத்ததான் வந்து எல்ஐசி நிறுவனத்திற்கு இன்னைக்கு வந்து 12,000 கோடி வந்து Market கேபிடலைசேஷன் வந்து டவுன் ஆயிருக்குது. அதாவது அதானி குரூப் ஆஃப் கம்பெனிகள் மட்டும். அதுக்கு அடுத்ததான் வந்து இந்த ஆர்இசி பிஎஃப்சி இந்த ஸ்டாக் ஏன் இறங்குச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இவங்க வந்து லோன் புக்குல வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனிக்கு வந்து ரூபாய்க்கு எக்ஸ்போசர் கொடுத்துருக்குறாங்க. REC PFC power finance corporation வந்து 4,93,000 கோடி வந்து லோன் புக்கில் வந்து எக்ஸ்போசர் கொடுத்துருக்குறாங்க அதானி குரூப் ஆஃப் கம்பெனிக்கு. ஸோ அதனால தான் வந்து ஆர்இசி பிஎஃப்சி இன்னைக்கு மோர் தென் 5% வரையும் டவுன் ஆயிருக்குது. ஓகேங்களா? ஓகே, இன்னைக்கு அதானி குரூப் ஆஃப் கம்பெனியோடைய Market கேபிட்டலைசேஷன் 2,25,000 கோடி வந்து டவுன் ஆயிருக்குது. அதுக்கு அடுத்ததா அதானி குரூப் ஆஃப் கம்பெனி வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் இன்னைக்கு வந்து கொடுத்துருக்குறாங்க. இது வந்து ஒரு பேஸ்லெஸ், ஆதாரப்பூர்வமற்றது இந்த குற்றச்சாட்டு. இந்த குற்றச்சாட்டு யூஎஸ் கோர்ட்ல நிரூபிக்கிற வரையும் நாங்கள் வந்து குற்றவாளிகள் இல்லை அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓகே, அதுக்கு அடுத்தா வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லாம் வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனி வந்து எவ்வளோ ஹோல்டிங்ல வச்சிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 43,455 கோடி ரூபாய்க்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்லாம் வந்து 10 அதானி குரூப் ஆஃப் கம்பெனி வந்து ஹோல்டு பண்ணிக்கிறாங்க, என்டிடிவி இல்லாத. ஓகே, இதுதான் வந்து ஷார்ட்டாக முடிச்சுக்கிட்டேன். அதானி குரூப் ஆஃப் கம்பெனி மேலே அவங்க வச்ச குற்றச்சாட்டு, அதுக்கு அடுத்ததாக அதனால் நடந்த impact, LIC, GQG, market capitalisation, REC, PFC இதெல்லாம் எதனால் இறங்குச்சுங்கிறத ஸ்டேட்மெண்ட்டு உங்களுக்கு வந்து டீப்பாக நான் சொல்லிட்டேன். ஓகே, இப்போ வந்து நம்ம போஸ்ட் Market ரிப்போர்ட்டுக்கு வந்துடலாம். டோ ஜோன்ஸு எஸ்டர்டே வந்து ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது 139 பாயிண்ட்ஸு. அதுக்கடுத்து வந்து S&P 500 வந்து 0.13% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. Nasdaq வந்து டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது, அதான் ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது.
அதாவது யூஎஸ் Market வந்து கொஞ்சம் இறங்கினாலும் ஸ்டேபிளாக நிற்கிது. இப்போ வந்து இன்னைக்கு வந்து என்விடியா வந்து ஏர்னிங்ஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்குறாங்க ஆஃப்டர் Market ஹவர்ஸ். பட் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது என்விடியா வந்து 2% டவுனில் தான் இருக்குது. ப்ராஃபிட் வந்து நல்லா கொடுத்துருக்குறாங்க. பட் வந்து சேல்ஸ் வந்து பிலோ எக்ஸ்பெக்டேஷன் அப்படிங்கிறதுனால. ஓகே, ஏசியன் Market பார்த்துடலாம். ஜாப்பனீஸ் இன்னைக்கு வந்து 1% நியர் டவுனில் இருந்துச்சு. Hang Seng index 0.5% down. Shanghai index வந்து ஃப்ளாட்டாக க்ளோஸ் ஆயிருக்குது. இந்த கிஃப்டி Nifty நேற்று 150 பாயிண்ட் ஹையில் இருந்துச்சு. நான் Nifty ஃபியூச்சர் செல் கால் கொடுத்துட்டு என்னடா 150 பாயிண்ட் ஏறி போச்சு, காஸ்ட்டுக்காக வந்துருச்சுன்னு நினச்சிட்டு இருந்தேன். இன்னைக்கு காலையில தான் ஓகே நம்ம கிளைண்ட்லாம் வந்து ஓப்பனிங்ல வந்து ப்ராஃபிட் புக் பண்ணிடுவாங்கன்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு இந்த நியூஸ் வந்ததுக்கு அப்புறம். ஓகே, கிஃப்டி Nifty எஸ்டர்டே 150 பாயிண்ட் க்ரீனில் இருந்துச்சு. இன்னைக்கு வந்து பார்க்கும்போது 50 to 100 point டவுனில் இண்டிகேட் பண்ணிட்டு இருந்துச்சு. Nifty ஓப்பன் ஆனது வந்து 100 பாயிண்ட்ஸ் டவுனில் ஓப்பன் ஆச்சு. 23,500 வந்து 23,260. ஒரு இடத்துல மோர் தென் 300 பாயிண்ட்ஸ் டவுன் இருந்துச்சு. அங்கேருந்து 23,350. அதாவது ஆஃப்டர் 9:45க்குள்ள Market வந்து ஸ்டேபிள் ஆயிடுச்சு. 9:45லேயே வந்து Market வந்து ஸ்டேபிள் பண்ணிட்டாங்க. ஆப்ஷன் ரைட்டர்ஸ் வந்து Market வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? 23,300 to 350க்குள்ளேயே தான் வந்து கன்சால்டேட் ஆகிட்டு இருந்துச்சு. அது கூட நான் வந்து என்னுடைய ஃப்ரீ டெலிகிராம் சேனல் வந்து அப்டேட் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு bank Nifty 50,650, 49,700, again 50,500. இன்னைக்கு ஃபைனலாக Sensex 422 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 0.54%, 77,155ல செட்டில் ஆகுது. Nifty 168 பாயிண்ட்ஸ் டவுனில் க்ளோஸ் ஆகுது, 0.72%, 23,315 வந்து க்ளோஸ் ஆகுது. இன்னைக்கு 23,350 கால் அண்ட் புட் ரெண்டையுமே வந்து ஜீரோ பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? நம்ம ஒவ்வொரு எக்ஸ்பீரியிலையும் வந்து மோஸ்ட் ஆஃப் the times அந்த இண்டெக்ஸ் வந்து ரவுண்ட் ஃபிகரில் தான் வந்து க்ளோஸ் ஆகும் அப்படின்னு சொன்னது இன்னைக்கு வந்து ஒரு கிளாசிக் எக்ஸாம்பிளாக இருக்குது. இன்னைக்கு mid cap and small cap பார்க்கும்போது மார்ஜினலாக தான் வந்து டவுன் ஆயிருக்குது. செக்டார் வைஸ் பார்க்கும்போது energy, FMCG, oil and gas, PSU bank, media, auto, metal இதெல்லாமே வந்து 1% to 2% டவுனில் க்ளோஸ் ஆயிருக்குது. Realty index, IT index 0.5% to 1% ஹையில் க்ளோஸ் ஆயிருக்குது. இதுதான் வந்து போஸ்ட் Market ரிப்போர்ட். ஓகே, இப்போ இருக்கிற முக்கியமான நியூஸ் என்ன? அதாவது geopolitical tension. Day before yesterday Ukraine வந்து சம் மிசைல் வந்து லான்ச் பண்ணாங்க ரஷ்யா மேலே. இப்போ வந்து ரஷ்யா வந்து என்ன பண்ணிக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து கொஞ்சம் பவர்ஃபுல்லான மிசைலை வந்து லான்ச் பண்ணிக்கிறாங்க. அவங்க உக்ரைன் லான்ச் பண்ணது 190 மைல்ஸ் அந்த ஜோனை தான் வந்து அட்டாக் பண்ணும். ஆனால் இன்னைக்கு வந்து ரஷ்யா லான்ச் பண்ணிக்கிற மிசைல் வந்து 1000 கிலோமீட்டர்ஸ்க்கு வந்து அட்டாக் பண்ணும் அப்படிங்கிற மாதிரியான வெப்பன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க. அதுக்கடுத்து வந்து யூஎஸ் தைவான் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணிக்கிறாங்க, 330 மில்லியன் யூஎஸ் டாலருக்கு வெப்பன்ஸ் வந்து டீல் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? எல்ஐசி வந்து எல்டிஐ மைண்ட்ரியோடைய ஸ்டேக் வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. 5% வந்து 7% இன்க்ரீஸ் பண்ணிக்கிறாங்க. ஓலா எலக்ட்ரிக்கல் வந்து 500 எம்ப்ளாயிஸ் வந்து லே ஆஃப் பண்ணுறாங்க. வேதாந்தா வந்து பாண்ட் சேல் வந்து பாஸ் பண்ணிக்கிறாங்க, நிறுத்தி வச்சிருக்கிறாங்க. இந்த அதானி குரூப் ஆஃப் கம்பெனியில் வந்து சம் அலிகேஷன் நியூஸ் எல்லாம் வந்ததுனால. Brent crude $73 per barrel இருக்குது. டாலர் இண்டெக்ஸ் 106.6இல் இருக்குது. 10 இயர் பாண்ட் ஈல்டு 4.4இல் இருக்குது. கோல்டு $2647 per அவுன்ஸுக்கு இருக்குது. பிட்காயின் $97 வந்து கிராஸ் பண்ணியிருக்குது. ஓகேங்களா? ஸோ எல்லா மணியும் வந்து பிட்காயினில் தான் போயிட்டு இருக்குது. ஓகே, இதுதான் இப்போ இருக்கிற இம்பார்ட்டன்ட் நியூஸு. ஈவெண்ட்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது இன்னைக்கு வந்து யூஎஸ் வந்து இனிஷியல் ஜாப்லெஸ் கிளைம்ஸ் டேட்டா வருது. ஃப்ரைடே, அதாவது நாளைக்கு காலையில் 5 o'clock நம்ம டைமுக்கு ஜப்பானுடைய Inflation வருது. ப்ரீவியஸாக இருக்கிறது 2.5%, எக்ஸ்பெக்டேஷன் 2.2%. ஜப்பானுடைய Inflation மெயினாக வந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும் இப்போ. ஓகே, இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கும்போது யூஎஸ் ஃபியூச்சர் 150 பாயிண்ட்ஸ் ஹைல ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. யூரோப் Market எல்லாமே வந்து மார்ஜினலாக ஹைல தான் இருக்குது. ஓகே, இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஓவரால் நம்ம Market எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நான் வீக்லி அனலைசிஸ் ரிப்போர்ட்டில் சொல்லியிருந்தேன். இப்போ Nifty யோடைய சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,200 அப்படின்னு சொல்லியிருந்தேன். இன்னைக்கு வந்து 23,250 அரௌண்ட் வந்துருக்குது. ஸோ ஒரு சப்போர்ட் ஜோனுக்கு வந்துருக்குது Nifty. ஓகேங்களா? இப்போ சப்போர்ட் ஜோனுக்கு வந்துருக்குது. லாஸ்ட்டு செஷன், அதாவது டியூஸ்டே வந்த ஹை 23,800 around. So 23,200 to 23,800 வரையும் நான் ட்ராவல் ஆகும் அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த ரெண்டு லெவலில் எந்த லெவலில் வந்து பிரேக் பண்ணிவிட்டு அதுக்கு கீழேயோ மேலேயோ க்ளோஸ் ஆச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து ஒரு மூவ்மெண்ட் இருக்கும். 23,200 பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா 22,900, நெக்ஸ்ட் 300 பாயிண்ட்ஸ் வந்து டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 23,800 பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா 24,100 வரையும் போகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. இது வந்து ஓவராலாக. ஸோ Market வந்து 23,800 வரையும் நம்ம வந்து காசியஸாக தான் இருக்கணும் ஆஸ் ஆஃப் now. 23,200 கீழே போச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்து செல்லிங் ப்ரெஷரும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகே, இப்போ Sensex உடைய OpenInterest டெக்னிக்கலாக என்ன சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதையும் பார்த்தோம்.
இப்போ நான் பார்த்துருக்கிறது Sensex உடைய OpenInterest. Sensex உடைய ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்டை பொறுத்தவரையும் நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது எங்கேயுமே வந்து சொல்லிக்கிற மாதிரி உண்டான OpenInterest இல்லை. 78,000 call, then 75,000 put option. So இது வந்து ஒரு பார்க்க தேவையில்லை. நியர்பை ஸ்ட்ரைக் அப்படின்னு பார்க்கும்போது 77,000 கால் அண்ட் புட்டில் ஆல்மோஸ்ட் ஈக்குவல் OpenInterest இருக்குது. ஓகேங்களா? நாளைக்கு லைவ் Market டில் தான் இதனுடைய ட்ரெண்ட் என்ன அப்படிங்கிறது நமக்கு வந்து எக்ஸாக்டாக தெரியும். ஓகே, இப்போ நான் பார்த்துட்டு இருக்கிறது Nifty யோடைய 15 மினிட்ஸ் கேண்டில். அதாவது லாஸ்ட்டு செஷனில் வந்த ஹை 23,800. இப்போ நான் சொல்கிற சப்போர்ட்டு 23,200. ஸோ இதுதான் வந்து Strong support and strong resistance. நான் ரொம்ப வைடாலாம் சொல்லலை, லாஸ்ட் செஷனில் வந்த ஹை, இப்போ இருக்கிற நியர்பை சப்போர்ட். ஓகேங்களா? ஒருவேளை இந்த ரேலி கண்டினியூ ஆச்சு அப்படின்னா 23,500 வரையுமே போகிறதுக்குண்டான வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிக் பேரிஷ் கேண்டில் இருக்குது பார்த்தீங்களா 15 மினிட்ஸில், இதனுடைய டாப் 23,500. சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 23,250, தென் 23,200. ஓகேங்களா? ஸோ இந்த லெவலை வந்து வாட்ச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேங்க் Nifty யோடைய சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பார்க்குறோம். அதாவது 15 மினிட்ஸ் கேண்டில் ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது 50,650, தென் 51,000, இது வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது 50,150, தென் 49,900. ஓகேங்களா?
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்டுங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங். வாழ்க வளமுடன்.